Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சின்ன மினி கடையே நம்ம பார்க்க போறோம். என்னென்ன ஐட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூப்பு அண்ட் ஜூஸ் ஐட்டம். ஜூஸ்ன்னா நம்ம இனிப்பு போட்டு சர்க்கரை போட்டு அந்த மாதிரி சாப்பிட்ற ஜூஸ் எல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கீழாநெல்லி ஜூஸு, கத்தாழை ஜூஸு, இந்த மாதிரி மெடிசின் ஐட்டம் உள்ளதுதான். அதுபோல சூப்பு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, முடக்கத்தான், முள் முருங்கை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பாருங்க, அருகம்புல்லு ஃப்ரெண்ட்ஸ். அருகம்புல்லு ஜூஸ் ரத்தத்தை சுத்தப்படுத்தும், அலர்ஜிக்கு ரொம்ப நல்லது. இது வெண்பூசணி. வெண்பூசணி வயிற்று புண்ணை நல்லாவே ஆத்தும், உடம்புக்கு குளிர்ச்சி. வாழைத்தண்டு. வாழைத்தண்டு வந்து நமக்கு யூரின் நல்லா போகும். அந்த ப்ராப்ளம் இருக்கவங்க அதை டெய்லி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது, நிறைய ஹெல்த்தி. அது நெல்லிக்காயில நிறைய ஐட்டம், ஹெல்த்தியான ஐட்டம் நிறைய இருக்குது, ரொம்ப நல்லது. இது பாத்தீங்கன்னா கேன்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா சூப் ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முருங்கைக்கீரை சூப்பு இல்ல முடக்கத்தான். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வெரைட்டி சூப்பு போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய வந்து இது வந்து ஆவாரம்பூ டீ போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆவாரம்பூ பொறுத்தளவு இப்ப இது வந்து சூப்பு வந்து சாறு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கீரையை சாறு எடுத்து அதுவும் சேல் பண்றாங்க. அதாவது என்னென்ன கீரைன்னு பாத்தீங்கன்னா முசு முசுக்க இந்த மாதிரி கீரையெல்லாம் சாறு எடுத்து சேல் பண்றாங்க. இப்போ அது வந்து நல்ல ஒரு மெயின் இடத்துல வச்சு பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையா இருக்கு. அதுபோல சப்பாத்தி கள்ளி பழம் வாங்கி வச்சு அதை வந்து சேல் பண்றாங்க. சப்பாத்தி கள்ளி பழம் லேடிஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த டப்பால இருந்து பார்த்தது பாத்தீங்கன்னா கீழா நெல்லி. கீழா நெல்லி எல்லா மெடிசன் சத்தும் அதுல நிறைய இருக்கு. இது வந்து கத்தாழை ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ். கத்தாழை உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, நல்ல ஷைனிங்கா வரும் நம்ம ஃபேஸ் எல்லாம். இது பாத்தீங்கன்னா பெருநெருஞ்சில் முள். அதை வந்து காலையிலே தண்ணியில ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குடிச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி கள்ளி பழம் ஜூஸு, இந்த பழம் ட்ரேல வச்சிருக்காங்க பாருங்க. அதோட நிறைய கம்பு, தெனை, குதிரைவாளி, இந்த அரிசியில என்னென்ன அரிசி இருக்குதோ, அதாவது கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி அரிசி வகைகளை லட்டு போடுறாங்க. கருப்பு உளுந்துல களி போட்டு விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாத்தீங்கன்னா பொடி, இது வந்து இட்லி பொடினா முருங்கையில இட்லி பொடி, பிரண்டையில இட்லி பொடி, இந்த மாதிரி பிரண்டையிலேயே நிறைய வெரைட்டிஸ் பண்றாங்க. பிரண்டை சூப்பு போட்டு சேல் பண்றாங்க, பிரண்டை ஊறுகாய் போட்டு சேல் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து பிரண்டை இட்லி பொடி தான் அந்த கஸ்டமர் வாங்குறது ஃப்ரெண்ட்ஸ். தேவை ஆனா உப்பு எல்லாமே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். பெப்பர் எல்லாமே வேணுங்க வேணுங்கிறவங்க கேட்டு அதுல போட்டு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா சூடாகவும் இருக்கும். ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காம எல்லாமே வந்து பழங்களை வாங்கி போடுறதுதான், கீரையில வாங்கி போடுறதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் போய் குடிச்சிட்டு வந்தோம், ரொம்ப சூப்பரா இருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.